இன்றைய வேத வாசிப்பு ஒன்று சாமுவில் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று முதல் நாலு வரை அவன் சவுலோடு பேசி முடித்த பின்பு யோனத்தானுடைய ஆத்மா தாவிதின் ஆத்மாவோடு ஒன்றாய் இசைந்திருந்தது யோனத்தான் அவனை தன் உயிரைப் போல சிநேகித்தான் சவுல் அவனை அவன் தகப்பன் வீட்டுக்கு திரும்பி போக ஒட்டாமல் அன்று முதல் தன்னிடத்தில் வைத்துக்கொண்டான் கொண்டான் யோனத்தான் தாவீதை தன் ஆத்மாவை போல சிநேகித்ததினால் அவனும் இவனும் உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள் யோனத்தான் போர்த்து கொண்டிருந்த சால்வையை கழட்டி அதையும் தன் வஸ்திரத்தையும் தன் பட்டயத்தையும் தன் வில்லையும் தன் கச்சையையும் கூட தாவிதுக்கு கொடுத்தான் இன்றைய நற்செய்தி சொல்லும் அறை ஒற்றுமை மற்றும் நட்பை வெளிப்படுத்தும் ஒரு அற்புதமான வழியை வடக்கு ஸ்பெயின் உருவாக்கியது கையால் செய்யப்பட்ட குகையில் நிறைந்த கிராமப்புறங்களில் ஒவ்வொரு அறுவடைக்கு பிறகும் சில விவசாயிகள் ஒரு குகைக்கு மேலே கட்டப்பட்ட ஒரு அறையில் அமர்ந்து உணவுகளையும் இருப்பு வைப்பார்கள் காலப்போக்கில் அந்த அறை சொல்லும் அறை என்றானது நண்பர்களும் குடும்பத்தினரும் தங்கள் கதைகள் ரகசியங்கள் மற்றும் கனவுகளை பகிர்ந்து கொள்ள ஒன்று கூடும் இடமானது நம்பிக்கையான நண்பர்களின் நெருக்கமான உறவாடுதல் உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் சொல்லும் அறைக்கு செல்வீர்கள் யோனத்தானும் தாவீதும் பகிர்ந்து கொண்ட ஆழமான நட்பு அவர்களை ஒரு சொல்லும் அறையை உருவாக்க வழிவகுத்து இருக்கலாம் தாவீதை கொல்ல வேண்டும் என்று சவுல் ராஜா மிகவும் பொறாமைப்பட்ட பொழுது சவுலின் மூத்த மகனான யோனத்தான் அவரை பாதுகாத்து நண்பனாரார் இருவரின் ஆத்மாக்களும் ஒன்றாய் இசைந்திருந்தது மேலும் யோனத்தான் ஆத்மாவை போல சிநேகித்தான் வாரிசாக இருந்த போதிலும் தாவீதின் தெய்வீக தேர்ந்தெடுப்பையும் அங்கீகரித்தார் அவன் தாவீது அவனுடைய மேல் அங்கி வால் வில் கச்சை ஆகியவற்றை கொடுத்தான் தாவீது யோனத்தானின் நண்பராக அவர் மீது கொண்டிருந்த ஆழ்ந்த அன்பு ஆச்சரியமாய் இருந்தது என்று அறிவித்தார் இயேசுவின் விசுவாசிகளாக கிறிஸ்துவைப் போன்ற அன்பையும் அக்கறையும் பிரதிபலிக்கும் நட்பை கட்டி எழுப்ப அவர் நமக்கு உதவட்டும் நண்பர்களுடன் நேரம் ஒதுக்கவும் நம் இருதயங்களை திறக்கவும் அவரில் ஒருவருக்கு ஒருவர் உண்மையான ஒற்றுமையுடன் வாழவும் செய்வோம்